இப்போ திருடக்கூடாது அப்படின்னா அதை முதல்ல எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா நம்ம வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்கணும். வீட்டில் திருடுறாங்க பாருங்கள், அப்பா பாக்கெட்லேருந்து காசு எடுக்கிறது, அம்மாவோட பர்ஸ்லேருந்து காசில் காசு எடுக்கிறது, இது மாதிரி வீட்டிலே அண்ணன் பாக்கெட்லேருந்து காசு எடுக்கிறது, யாராவது மறந்து வீட்டில் உள்ளவங்களே மறந்து வச்சுருவாங்க. அதை வந்து யாராவது வீட்டில் உள்ளவங்களே பார்த்து அதை எடுத்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி வீடு தானே, நம்ம வீட்டில் தானே, அண்ணன் தானே, அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பணத்தை வந்து அவங்ககிட்ட கேட்காமலே எடுக்கிறது தப்பு. எடுத்தால் இந்த மாதிரி சொல்லணும், நான் அந்த மாதிரி எடுத்தேன்னு சொல்லணும். அப்படி சொல்லலைன்னா அதாவது கேட்டு வாங்கணும். கேட்டு வாங்க. அப்படி கேட்டு வாங்காமல் அது தெரிஞ்சிடக்கூடாது, நாம் எடுக்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படி நினச்சிக்கிட்டே எடுக்கிறாங்க பாருங்கள், அதான் திருட்டு. வீட்டிலே நடக்கிற திருட்டு. இல்லை தெரிஞ்சால் கூட ஒன்றும் தப்பு தப்பு இல்லை, அண்ணனுக்கு தெரி தெரிஞ்சே எடுக்கலாம், தெரிஞ்சே எடுக்கலாம், அவருக்கு தெரிஞ்சாலும் ஒன்றும் சொல்ல மாட்டார். அந்த பயம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. தெ தெரிஞ்சு எடுக்கிறாரு, இல்லை எடுக்கிறது எடுக்கிறது உங்கள் அப்பாவுக்கு தெரியும். இப்போ நம்ம பையன் வந்து நம்ம பாக்கெட்டில் வந்து பணம் எடுக்கிறான் அப்படின்னு அந்த அப்பாவுக்கு தான் பையன் பையன் பணம் எடுக்கிறது தெரியும், அந்த பையனுக்கும் அது தெரியும். நீ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கப்பா அப்படின்னு ஒரு அப்பா பர்மிஷன் கொடுத்துட்டாரு அப்படின்னா அது தப்பு கிடையாது. ஆனால் அப்பாவுக்கு தெரிஞ்சிட போதுங்கிற அந்த பயத்தோடு பணம் எடுக்கிறான் பாருங்கள். எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சிருமோ, அம்மாவுக்கு அம்மாவுக்கு தெரிஞ்சிருமோ, அண்ணனுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது தம்பிக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு தெரியாமல் ஒரு பணத்தை எடுக்கிறது, தெரியாமல் அவங்க பொருளை எடுக்கிறது, அந்த அதுதான் திருட்டு. அவங்களுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே ஒரு திரு ஒரு பொருளை எடுக்கிறாங்க பாருங்கள், பணத்தை எடுக்கிறாங்க பாருங்கள், அதுதான் திருட்டு. இதுதான் திருட்டு ஆரம்பிக்கிற இடமே வீடு தான். வீட்டில் தான் முதல் திருட்டே ஆரம்பிக்குது. இந்த மாதிரி அது அப்பா தானே அம்மா தானே அதை எடுக்கிறதுல இப்போ அப்பாவோ அம்மாவோ பத்து ரூபா இருபது ரூபா எடுத்தால் தெரிஞ்சால் திட்டுவாங்க, மற்றபடி ஒன்று அதில் ஒன்று அதில் என்ன இருக்குது, அப்பா அம்மா தானே. அதே நீ பக்கத்து வீட்டில் திருடுனா இந்த பையன் திருடன் அப்படின்னு அவங்க முத்திரை குத்திடுவாங்க. பக்கத்து வீட்டில் போய் திருடுனா இவன் ப பயங்கரமான திருட்டு பையன் அப்படின்னு முத்திரை குத்திடுவாங்க. நம்ம நினைக்கிறோம் வீடு தானே அப்பா தானே, நம்மளை யாரும் அந்த மாதிரி திருடன்னு சொல்லி முத்திரை குத்த மாட்டாங்க அப்படின்னு நினச்சி திருட ஆரம்பிப்பாங்க. சின்ன சின்ன திருட்டு, ரொம்ப தீவிரமாக சிலர் திருட மாட்டாங்க. தீவிரமாக திருடினா தான் வீட்டில் முத்திரை குத்துவாங்க. ஒன்று ரெண்டு சின்ன சின்ன திருட்டுக்கெல்லாம் வந்து யாரும் வந்து அந்த வீட்டில் உள்ளவங்களே தன்னுடைய பையனையே ஒரு அம்மா அப்பா வந்து பையனையோ மகளையோ சின்ன சின்ன திருட்டுக்காரெல்லாம் அவன் திருடன் திருடின்னு முத்திரை குத்த மாட்டாங்க. அதுவே ரொம்ப தீவிரமாக திருட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அந்த பெற்றவங்களே முத்திரை குத்த ஆரம்பிச்சிருவாங்க. இவன் ஒரு திருட்டு பையன், பணத்தை பத்திரமா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, திருட்டு பையன் இவன் திருட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை பத்திரமா வைக்கணும்னா அந்த வீட்டிலே உள்ள அப்பா அம்மாவே உஷாராக இருப்பாங்க. அதனால் முதல்ல வந்து திருடக்கூடாது அப்படின்னா முதல்ல வீட்டில் நேர்மையாக இருங்க. வீடு தானே அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்தக்கூடாது. அம்மா தானே அப்பா தானே அப்படின்னு அலட்சியப்படுத்தக்கூடாது. அலட்சி எதையும் கே எதுக்கெல்லாம் கேட்டு வாங்கணுமா? ஒரு உறவு முறைக்குள்ளே ஒரு ஒழுங்கு இருக்கணும்.
உறவு இது குடும்பம் தானே, அப்பா தானே, அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போய் கேட்கணுமா, அதை கேட்கணுமா, இல்லை அவங்களுக்கு தெரியாமலே அதை எடுக்கிறதுல ஒரு சந்தோஷம். அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ஒரு நேர்மையாக இருக்கணும். வீட்டில் இருந்து தான் நேர்மையை கற்றுக்கணும். வீட்டில் நேர்மையாக இருந்துட்டிங்கன்னா வெளியில் நம்ம நேர்மையாக இருக்கிறது நமக்கு ஈஸியாக இருக்கும். வீட்டில் நம்ம நேர்மையாக இல்லாமல் வீட்டிலலாம் திருடுறோம் அப்படின்னா வெளியில் போய் நம்மளால் நேர்மையாக இருக்க முடியாது. வீட்டில் உள்ளவங்களே நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாது, அதாவது நம்ம அப்பாவோ அண்ணனோ நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாது அப்படின்னு நினப்பு இருக்கணும், ஒரு பயம் இருக்கணும். ஒரு அப்பா அம்மா கூட நம்மளை தப்பாக நினச்சிடக்கூடாது. ஒரு அப்பா அம்மா கிட்ட இருந்து கூட அண்ணன் தம்பிகிட்ட இருந்து கூட நம்ம மரியாதையை எதிர்பார்க்கணும், நல்ல பேரை எதிர்பார்க்கணும். வெளி ஊர் உலகத்தில் நல்ல பேர் எதிர்பார்க்கறது கிடையாது, வீட்டில் இருந்து நல்ல பேர் எதிர்பார்க்கணும். ஒரு அப்பா கிட்டேருந்து, அம்மா கிட்டேருந்து, ஒரு கணவன்கிட்ட இருந்து, மனைவி கிட்டேருந்து, பிள்ளைகளிடமிருந்து, பேர பிள்ளைகளிடமிருந்து, தாத்தா கிட்டேருந்து, பாட்டிக்கிட்டேருந்து ஒரு நல்ல பேரை எதிர்பார்க்கணும். அவங்க பாராட்டணும், புகழணும், அந்த மாதிரி ஒரு ஆசைப்படணும். அப்போது வீட்டில் நாம் நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் வந்து நேர்மையாக இருப்போம். வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு நேர்மை இல்லாமல் திருடுறது, சண்டை போடுறது, இப்படிப்பட்டவங்க வெளியிலையும் போய் சண்டை போடுவாங்க, வெளியிலையும் போய் திருடுவாங்க, வெளியிலையும் நேர்மையாக இருக்க மாட்டாங்க. அதனால் முதல்ல வீட்டில் நேர்மையாக இருந்துட்டாலே வெளியில் நேர்மையாக இருக்கிறது ரொம்ப ஈஸி.